இம்மாதம் முப்பத்தி ஒராம் தேதி நடைபெறவுள்ள மத சார்பை காப்போம் பேரணி தொடர்பான டெல்டா மண்டல ஆலோசனை கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கூட்டணி நடைபெற்றது இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் திருச்சி தஞ்சை திருவாரூர் நாகப்பட்டினம் கரூர் பெரம்பலூர் அரியலூர் புதுக்கோட்டை மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மண்டல செயலாளர்கள் மாநில நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர் முன்னதாக செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் வருகிற மே முப்பத்தி ஓராம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சிராப்பள்ளியில் சார்பின்மை காப்போம் பேரணி நடத்த இருக்கிறோம் இந்திய ஒன்றிய அரசு பாசிச பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து கடந்த பதினோரு ஆண்டுகளாக அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான சட்டப்பூர்வமான வடிவில் தாக்குதலை நடத்தி வருகிறது குடியுரிமை திருத்த சட்டம் அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் எழுபது நீக்கம் அதனை ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை யூனியன் பிரதேசங்களாக உடைத்தது முத்தலாக் சட்டம் நிறைவேற்றம் இன்றைக்கு வக்பு திருத்த சட்டம் என்று அடுத்தடுத்து இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக செயல்படுகிறது என்றாலும் கூட இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் ஆகும் அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடு பல உண்டு அந்த கோட்பாடுகளுள் மிக முக்கியமானது மதச்சார்பின்மை ஆகும் செக்யூலரிசம் அதற்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் அதனை சிதைக்கும் வகையில் ஒட்டுமொத்தமாக அரசமைப்பு சட்டத்தை நிற்த்து போகச் செய்யும் வகையில் பாஜக அரசு திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறது அதன் செயல் திட்டங்களும் ஒன்றுதான் வகுப்பு திருத்த சட்ட நிறைவேற்றவும் ஆகும் ஆகவே அச்சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்துவதோடு மதச்சார்பின்மையை காப்போம் என்று அறிக்கோல் விடுக்கிற ஒரு மாபெரும் மக்கள் திரள் எழுச்சி பேரணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முப்பத்தி ஒராம் தேதி நடத்த உள்ளது அதற்கான தயாரிப்பு வேலைகளை செய்யும் பொருட்டு முன்னணி பொறுப்பாளர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் மண்டல வாரியாக கலந்தாய்வுக் கூட்டங்களை நடத்தி வருகிறோம் இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களின் முன்னணி பொறுப்பாளர்களுக்கான கலந்தாய்வு கூட்டம் திருச்சிராப்பள்ளியிலே நடைபெறுகிறது இன்று மாலை விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் மண்டல பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற உள்ளது விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள மதச்சார்பின்மையின் மீது நம்பிக்கை உள்ள அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இந்த மக்கள் திறன் எழுச்சி பேரணியில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுகிறேன் அண்மையில் வடகாடு பகுதியில் ஆதிதிராவிட சமூகத்தினரின் குடியிருப்புக்குள்ளே புகுந்து சாதி தாக்குதல் நடத்தினார்கள் அதை கண்டிக்கிற வகையில் விடுதலைச் சிறுத்தைகள் புதுக்கோட்டை மாவட்டத்தின் சார்பிலே பதிமூன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்தார்கள் ஆனால் காவல்துறை அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்துவிட்டது இந்நிலையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடுத்து அதன் அடிப்படையில் நடந்த விசாரணையில் நேற்று உயர் நீதிமன்ற நீதிபதி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கும்படி காவல்துறைக்கு ஆணையிட்டிருக்கிறார் வருகிற பத்தொன்பதாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் புதுக்கோட்டை நகரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் வடகாடு கிராமத்தில் ஆதி திராவிடர்கள் பயன்படுத்தி வருகிற வழிபட்டு வருகிற அடைக்கலம் காத்த ஐயனார் திருக்கோயிலை திறந்துவிட வேண்டும் அதனை மூடி வைத்திருக்கிறார்கள் அத்துடன் அதனை ஒட்டி ஆதிராவிட மக்களின் புழக்கத்தில் உள்ள ஒரு ஏக்கர் பரப்பளவுள்ள நிலத்தையும் அவர்கள் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் எனது தலைமையில் நடைபெற உள்ளது பொள்ளாச்சி பாலியல் கூட்டு வன்புணர்வு வழக்கில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிற நீதிபதி அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவில் இனி இதுபோன்ற கூட்டு பாலியல் வன்புணர்வு குற்றங்கள் நிகழாத அளவுக்கு அச்சுறுத்தும் வகையிலான ஒரு தீர்ப்பாக இந்த தீர்ப்பு அமைந்திருப்பதை எண்ணி ஆறுதல் அடைகிறோம் அதனை வரவேற்கிறோம் பாராட்டுகிறோம் அந்த வழக்கை விரைந்து முடித்த சிபிஐ அதிகாரிகளுக்கும் எமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எதிரான அரசியலை செய்து வருகிறது அதனால் அவர்கள் எப்போதும் எதிர்மறையான கருத்துக்களை சொல்வது அவர்களின் அரசியல் நிலைப்பாடாகவும் உள்ளது சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது கொலை கொள்ளை அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால் அவற்றை கண்டிக்கிற வகையிலே அவர்கள் போராட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடலாம் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்கிற வகையிலே வெறுமனே குற்றச்சாட்டுகளை மட்டும் சொல்லிவிட்டு போனால் போதாது இன்றைக்கு வடகாடு சாதி வெறியாட்டத்தைப் பற்றி அவர்கள் எதுவும் பேசவில்லை சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் இதுபோன்ற சாதிய வன்கொடுமைகளையும் கண்டித்தவர்கள் மக்களைத் மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் அதுதான் அரசியல் நேர்மையாக இருக்க முடியும் பல்லாயிரக்கணக்கிலேயே அல்லது லட்சக்கணக்கிலேயே மக்களை திரட்டி வைத்துக் கொண்டு அவர்கள் எந்த அரசியலையும் பேசவில்லை கருத்தியல் சார்ந்த எந்த உரையும் அமையவில்லை உணர்ச்சிகளை தூண்டும் வகையில் சில கருத்துக்களை பேசினார்களே தவிர சமூக நீதியை பற்றியோ மக்கள் நலன்கள் குறித்த செயல் திட்டங்கள் பற்றியோ பேசாமல் விடுதலை சிறுத்தைகளை சீண்டும் வகையில் பேசியது ஒரு ஏமாற்றத்தை தான் அந்த தொண்டர்களுக்கு தந்திருக்கும் அடங்க மறு அத்துமீறு என்பது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான முழக்கம் அல்ல அடக்குமுறைக்கு உள்ளாகும் வன்னிய சமூகத்திற்கும் அது பொருந்தும் உலகத்தில் எந்த மூலையில் யார் ஒடுக்கப்பட்டாலும் ஒடுக்கப்படுகிற மக்கள் அஞ்சி ஒதுங்கிவிடக்கூடாது முடங்கிவிடக்கூடாது போர்க்குணத்தோடு வெகுண்டெழ வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு அரசியல் முழக்கம் அது அந்த முழக்கத்தை ஒரு சாதிய முழக்கமாக சுருக்கி பார்க்கிறார்கள் அது அவர்களுடைய அணுகுமுறை அவ்வளவுதான்